Hello friends, welcome to A to Z Tamil குரல். இன்றைக்கி ஒரு டேஸ்டியான எம்மியான ஒரு சூப்பரான product review தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம சேனலில் நிறைய product review பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஒன் ஆஃப் the product இது. என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் இதை ட்ரை பண்ணு, இதை review போடு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்டை review பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், யூஸ் பண்ணி பார்த்துட்டு review போடுறேன். இன்றைக்கி நாம் product ரிவ்யூவில் ஸ்ப்ரெட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். spreads பொதுவாகவே வந்து ப்ரெட்டு இல்லைனா பன்னு இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸில் நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அதில் சாப்பிட்றதுக்கு பதிலாக லைக் ஜாமுக்கு ஆல்டர்னேட்டான ஒரு ஒரு சாக்கோ ஃப்ளேவரில் நீங்கள் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த spreads உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிட்ட பிராண்டுமே பார்த்திங்கன்னா Hershey's. ஸோ இவங்க வந்து மார்க்கெட்டில் chocolate ரிலேட்டடான நிறையா விஷயங்களை வந்து ப்ராடக்ட்ஸாக வந்து அவங்க லைனப்பில் வச்சுருக்காங்க. ஸோ ஹெர்ஷைஸ்லேருந்து நம்ம பண்ணுற ஃபஸ்ட்டு product ரிவ்யூவில் வரது வந்து பார்த்திங்கன்னா spreads தான். அண்ட் இந்த ஸ்ப்ரெட்ஸை வந்து இன்னும் alternate மெத்தடில் நிறைய யூஸ் பண்ணலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், எப்படிலாம் இதை alternate விஷயமா யூஸ் பண்ணி எம்மியான டேஸ்டியான விஷயங்களை சாப்பிட்லான்றது நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த spreads எப்போ நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேச்சுலராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பேச்சுலர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இது கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் ஒரு பேச்சுலராக இருந்தால் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். அண்ட் குறிப்பாக நம்ம ஊரெலாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி மழை பெய்யும், வெள்ளம் வரும், இல்லை வந்து நமக்கு உடம்பு சரியாமல் போயிடும், திடீர்னு வந்து ஹோட்டலில் அவைலபிளாக இருக்குது, நைட் டைம் ரொம்ப லேட் டைமில் நீங்கள் வந்து வேலையை முடிச்சுட்டு வருவீங்க அப்படின்ற பிரச்சனையில் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரெட்டை நீங்கள் வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பன் பாக்கெட் மட்டும் இருந்தால் போதும். அண்டு உங்களுக்கு வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணிடுறீங்க, டக்குன்னு காலேஜ் கிளம்புறீங்க, இல்லை வேலைக்கு போகிறீங்க, கையில் எதுவும் சாப்பாடு எடுத்துகிட்டு போக முடியல, அங்கே போய் எதுவும் சாப்பிடவும் முடியல அப்படின்னா ஒரு பன் இருந்ததுன்னா, இந்த spreads இருந்ததுன்னா நீங்கள் எப்போ வேணால் ஈஸியாக வந்து இதை க்ரியேட் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இதை தாண்டி உடம்பு சரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. குழந்தைங்கள்லாம் உடம்பு சரியாத நேரத்தில் சாப்பிட ரொம்பவே அடம் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் ஏதாவது ஒன்று சாப்பிட கொடுக்கணும் அப்படின்றதுனால வேணால் இதை கொஞ்சமாக வந்து இதை கொடுக்கலாம். ஸோ இது வந்து ஹெல்த்தியாக இல்லையான்றது அப்பார்ட். ஸோ ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம பசியை தீர்க்கிறதுக்கு கண்டிப்பாக எது உதவுனாலும் அதை நம்ம மனசார வர வைக்கணும். ஸோ அதனால் வந்து பசி நேரத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து வித்தவுட் cooking சாப்பிட்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அதனால் தாராளமாக நீங்கள் இதை வாங்கி சாப்பிட்லாம். ஸோ இதோட மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதாம், அப்புறம் வந்து சாக்கோஸ். ஸோ இதை வச்சு ஒரு க்ரீம் மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை ஈஸியாக நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஸ்பூனால் எடுத்து நீங்கள் ப்ரெட்லேயோ இல்லை வந்து பிஸ்கெட்ஸ்லேயோ அப்ளை பண்ணி சாப்பிட்லாம். இதுக்கு தான் jam இருக்கே, எதுக்கு நாங்கள் இதை வாங்கினோம், அது மல்டிப்புளாக ஃப்ரூட்ஸ்லேருந்து பண்ணுறாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் jam இருக்குது. பட் ஜாமோடைய டேஸ்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ் செக்டாரில் இருக்கவங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். ஆர் எல்ஸ் எனக்கு ஜாமில் வந்து ஒரு ஒரு செட்டும் சாக்கோ ஃப்ளேவரில் ஒரு செட்டும் வேணுன்றவங்க, ஒரு chocolate ரொம்ப பிடிக்குன்றவங்க இதை ஆல்டர்னேட்டாக ட்ரை பண்ணலாம். ஸோ ஜாமில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் சாப்பிட முடியும் jam ஃப்ளேவரில். ஸோ ஜாம்லேயே வந்து பார்த்திங்கன்னா பைனாப்பிள், மல்டி ஃப்ரூட்ஸு, ஸோ இது அதுலேயே நிறைய டேஸ்ட்டஸ் அண்டு வெரைட்டி இருக்குது. அதை தாண்டி ஜாமில் இல்லாத ஒரு ஃப்ளேவரில் நீங்கள் சாப்பிட்ணும், அதுவும் chocolate ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இதை கன்சிடர் பண்ணலாம். ஸ்பெஷலி kids இருக்க வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து ஒரு டெத்துக்கோ இல்லை வந்து ஒரு கல்யாணத்துக்கோ திடீர்னு போகிற மாதிரி ஆகிடும்.
சமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் spreads இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு பெரிய பசங்க யாராவது இருந்தாங்கன்னா மற்ற பசங்களுக்கு இதை சர்வ் பண்ணுறதுக்கு, நம்ம வீட்டிலேருந்து வரதுக்கு ஒரு டூ வீட்டுக்கு வரதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும், த்ரீ ஹவர்ஸ் ஆகும் அப்படின்னா ஈஸியாக அந்த டைமை மேனேஜ் பண்ணுற மாதிரி வெளியே போய் ஹோட்டல் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் அழகாக வீட்டிலேயே வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்ஸோ இல்லை பிஸ்கெட்ஸோ இருந்ததுன்னா அதில் வந்து தடவி சின்ன பசங்களுக்கு சர்வ் பண்ண சொல்லலாம். வர வரைக்கும் பசி தாங்குவாங்க பசங்க. அண்ட் டெஃபினட்டாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேச்சுலர்ஸ் ரூமில் இது கண்டிப்பாக ஒன்று இருக்கணும். இருந்துன்னா வந்து பல நேரங்களில் இது உங்களுக்கு கை கொடுக்கும். எஸ்பெஷலி ஷிஃப்ட் பேஸில் ஒர்க் பண்ணுறவங்க சில நேரங்களில் ஷிஃப்ட்டு தாண்டி நீங்கள் வந்து ஓவர் டைம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போல்லாம் வந்து அன்டைமில் வர மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு ஹோட்டலில் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் உங்கள் கையில் வந்து ப்ரெட் பேக்கெட்டும் இது இருந்ததுன்னா ஈஸியாக சமாளிச்சிடலாம். ஸோ லைக் நான் இப்போ தடவுற மாதிரி நீங்கள் வந்து பிஸ்கெட்ஸ்லையோ ஆர் பன்லேயோ நீங்கள் இதை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு போகிறதுனாலும் எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் அதை ஈட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, இது வந்து உடம்புக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டால் healthy கிடையாது. ஸோ பசிக்கு அன்றைக்கி ஒரு நாள் எமர்ஜென்சிக்கு இதை எடுத்துக்கோங்க. டெஃபினட்டாக இது மட்டும் இல்லை, ஜாமாக இருக்கட்டும் இல்லை எந்த வந்து பேக்டு ஃபுட்டாக இருக்கட்டும், ப்ராசஸ்டு ஃபுட்டாக இருக்கட்டும், கண்டிப்பாக healthy கிடையாது. ஒரு அளவாக ஒரு தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை ரெகுலராக கன்சியூம் பண்ணுறது வேண்டாம். ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம், கம்மியான வால்யூமாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபுட்டு கொஞ்சம் ஆபத்தானதும் கூட. ஸோ அதனால் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணும்போதே இதை சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான் இதை சொல்கிறேன். உங்கள் குழந்தைக்காக இருக்கட்டும், ஆர் நீங்கள் பேச்சுலராக இருந்தாலும் சரி, ஆர் நீங்கள் எந்த மாதிரி யூஸராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை டெய்லியுமே வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஸ்ட்ராங்லி சொல்கிறேன், கண்டிப்பாக டெய்லியுமே இதை யூஸ் பண்ணாதீங்க. ஸோ எமர்ஜென்சிக்கு சாப்பாடு கிடைக்கல, செய்ய முடியல, இல்லை ஒரு போரிங்காக இருக்குது, இன்றைக்கி ஒரு நாள் வெளியே போய் சாப்பிட்லாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஷ்ஷஸை நீங்கள் வீட்டில் செஞ்சு ஒரு பசியை வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தள்ளி போடுறதுக்கான ஒரு வழி தானே தவிர இதை நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் ஃபுட்டாக எடுத்துக்கக்கூடாது. ஓகே, பர்டிகுலராக இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் ஹெர்ஷ Hershey'sலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே கிடையாது. நல்ல ஒரு சூப்பரான ஸ்மெல்லாக இருக்குது. நீங்கள் ஸ்மெல் பண்ணிங்கனாலே அந்த சாக்கோட ஸ்மெல் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நான் சாப்பிட்ட வரைக்குமே வந்து க்ரீம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அண்ட் எனக்கு இந்த ஒரு ரெண்டு பிஸ்கெட்டில் இந்த க்ரீமை தடவி சாப்பிட்டதே ரொம்ப அடிக்டிவாக இருக்குது. ரொம்ப வந்து அடிக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. எஸ்பெஷலி எனக்கு chocolate flavor ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அஃப்கோர்ஸ் இதில் நீங்கள் மில்க் ஷேக்ஸும் பண்ணலாம். இதுலேருந்து ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் வந்து மில்கில் போட்டுட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா மில்க் ஷேக்குக்கான அந்த க்ரீமியான டெக்ஸ்சரோட ஒரு சூப்பரான மில்க் ஷேக் நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். அப்பார்ட் ஃப்ரம் this இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து one seventy five rupees. Of course நீங்கள் பார்க்கும்போது இதோட விலை வந்து கொஞ்சம் அதிகம்தான். பட் மார்க்கெட்டில் இந்த பிராண்டுக்கு இந்த செக்மெண்ட்டில், spreads செக்மெண்ட்டில், குறிப்பாக வந்து chocolate செக்மெண்ட்டில் வந்து பெரிய அளவில் யாரும் காம்படிட்டர் கிடையாது. சாக்லேட்னாலே மோஸ்ட்லி Hershey's மார்க்கெட்டில் எப்பயுமே டாமினேட் பண்ணுவாங்க. இவங்களோட டேஸ்ட் ஆகட்டும், குவாலிட்டி ஆகட்டும் ரெண்டுமே வந்து பயங்கரமாக இருக்கும். ப்ரைஸிங்குமே ரொம்ப காம்படிட்டிவாக வச்சுருப்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து இந்த மாதிரி spreads ஆர் chocolate ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் ஏதாவது Hershey'sலேருந்து ட்ரை பண்ணிட்டீங்கன்னா, அதோட ப்ரீமியம்னஸ் வந்து வேறு எதுலேயும் கிடைக்காது அப்படின்ற அளவுக்கு குவாலிட்டியை செட் பண்ணி இவங்க மார்க்கெட்டில் புஷ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து ஸ்ப்ரெட்ஸுன்னு வரும்போது, அதுவும் குறிப்பாக வந்து chocolate ஸ்ப்ரெட்ஸுன்னு வரும்போது Hershey's தான் வந்து பெட்டரான ஆப்ஷன் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை மோஸ்ட்லி நம்ம வந்து kids க்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம், கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ ரெக்கமெண்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டேன், சாரி, கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது அந்த product எந்த வந்து ரொம்ப வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் இருக்கணும். ஒரு பெரிய பிராண்டாக இருந்தால் நம்ம நம்பி கொடுக்கலாம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பெரிய பிராண்டுக்கு போங்க. சின்ன பிராண்ட்ஸுக்கு போனீங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும், எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கலப்படம் இருக்கும்னு தெரியாது. ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி பெரிய பிராண்ட்ஸ் அவங்களுடைய நேமை தக்க வச்சுக்கிறதுக்கோசம் கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுவாங்க. அண்டு ஃப்ரெஷ்ஷான பொருளை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த spreads வந்து ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக எம்மியாக இருக்குது. நம்ம எதுக்கு வாங்கணுமோ அந்த பர்பஸை சால்வ் பண்ணாது, சால்வ் பண்ணுது. ஆக்சுவலாக இதை வந்து not only bread, ப்ரெட்டில் மட்டும் நீங்கள் ஸ்ப்ரெட்ஸாக யூஸ் பண்ண முடியாது, பண்ணுறது கிடையாது. குக்கீஸில் யூஸ் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சா மில்க் ஷேக்ஸ் யூஸ் பண்ணுறது, ரெடி பண்ணுறது கூட யூஸ் பண்ணலாம். அதை தாண்டி சப்பாத்தியில் யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு பன்னில் அந்த ரவுண்ட் பன் இருக்கும். ஸோ அதில் வந்து எந்த க்ரீமுமே இருக்காது. ஸோ அதுக்கு நடுவில் நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதுக்கு உள்ளே கூட நீங்கள் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஆப்ஷன்ஸ் நீங்கள் இந்த ஸ்ப்ரெட்ஸை வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரைஸுக்கு இந்த பிராண்டுக்கிட்டேருந்து வர குவாலிட்டி சூப்பர் தான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த spreads ஏதாவது யூஸ் பண்ணியிருக்கீங்களா? யூஸ் பண்ணியிருந்தால் இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றதையும், அண்டு என்னென்ன மாதிரிலாம் இதை நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க alternate மெத்தடில், எப்படி எப்படிலாம் இதை டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஃபுட்டிஸ் பிரியர்களுக்கு, food பிரியர்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன கேட்ட வரைக்கும் கண்டிப்பாக வந்து இது ஒரு alternate சொல்யூஷன் ஃபார் jam, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் chocolate உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது product ஐ review பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.